செத்து ஒழிவதே மேலானது என்று புரட்சியாளர் அண்ணல் செத்து ஒழிவதே மேலானது என்று புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் முன்வைத்த முழக்கத்திற்கேற்ப சாதி அடிமைத்தனத்தின் தலையறுக்க தன்னுடைய தலையே கொடுத்த தகைசால் பெருந்தமிழர் எங்களுடைய தாத்தா ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்கள் தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசிய இன மக்கள் மேலெழுச்சி கொண்டு அரசியல் வலிமை பெற்று அதிகார வலிமையை அடைவதற்கு தடையாக வேறு இடையூறாக இருப்பது சாதி மத பிளவுதான். அரசாட்சி செய்தோம், கலை இலக்கிய பண்பாடு வழிபாடு தோன்றியது. அங்குதான் கோட்டை கட்டி ஆண்டோம். அங்குதான் நாம் எல்லோரும் பாண்டியர்கள் என்று அழைக்கப்படுகிறோம். உங்க எல்லார்ட்டையும் கேட்கிறேன், எந்த தமிழ் சாதியில பாண்டியன்னு பேர் இல்லை? யாராவது சொல்லு. ஒரு சாதியில பாண்டியன்னு பேர் இல்லை சொல்லு பாப்போம். நீனும் பாண்டியன், நானும் பாண்டியன், இவரும் பாண்டியன், அவரும் பாண்டியன். இப்ப தெரியுதா? உண்மையை சொல்லும் போது கொஞ்சம் கசக்கும். அதனால உண்மையை கசப்புக்காக பயந்து சொல்லாம இருக்க முடியாது. உண்மை அதுதான், அதை பேசி பயன் இல்லை. என்னுடைய கோட்பாடு இந்தியா ஒரு தேசமே இல்லைங்கிறதா. மொழிவழி தேசிய இனங்கள் வழியே மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. அவரவர் மொழி, அவருடைய கலை இலக்கிய பண்பாடு வழிபாடு, அவர்களுடைய தொன்று தொட்ட வேளாண்மை, இதெல்லாம் காப்பாற்றப்படணும்ல. எனக்கு இதுவரை இருந்த கல்விக் கொள்கையை நீ வகுத்து கொடுத்தியா? இல்ல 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 இல்ல. உன் கல்விக் கொள்கையில ஒரு சிறப்பு சொல்லு. 8 வயசுல கல்வியிலேயே முதலிடத்துல இருக்கிற, உலகத்தில் முதலில் இருக்கிற தென்கொரியா 8 வயசுல பிள்ளைய ஒன்னா சேர்க்குது. நீ 8 வயசுல பொது தேர்வு எழுத சொல்ற. 10ஆப்பு 12ஆப்புலேயே என் பிள்ளைய தோல்வியை தாங்காம செத்து போகுது. நீ 8ஆப்புல ஒரு தடவை எழுது, 5ஆப்புல ஒரு தடவை எழுது. கொள்கையில் காடு எல்லாம் ஒண்ணு. காவிரியில நதியையும் தண்ணியும் தரமா இருக்குது, அதுக்கு பதில் இருக்கா? ஒரே கல்வி, ஒரே கல்விக் கொள்கை, ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு. எனக்கும் உனக்கும் ஒரே சுடுகாடு இருக்கா? இருக்கா? அப்புறம் என்ன பேசிட்டு இருக்கிற? புதிய கல்விக் கொள்கை
மது ஒழிப்புக்கு ஆதரவு தெரிவிக்கிறவர்கள்.
பேர்ல தான் புதுசு இருக்கு, ஏதாவது புதுசு சொல்லது. அவன் பேசும்போது தாய்மொழி கல்வி, தாய்மொழி கல்விம்பா. யாரோட தாய்மொழி கல்வி? சமஸ்கிருதம் ஏன் வருது? மொழி வழிய மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதுல சமஸ்கிருதத்துக்கு பிரிக்கப்பட்ட மாநிலம் எத்தனை? எது எது எதுக்கு திருச்சி ஏர்போர்ட்ல, திருச்சி வானூர்தியத்துல சமஸ்கிருதத்துல கல்வெட்டு ஏன் இருக்கு? ஏன் இருக்கு? இதுதான் அந்த கட்டாய மொழி திணிப்பு. புதிய கல்விக் கொள்கையில சமஸ்கிருதம் இந்தி இருக்கா இல்லையா?
இருக்கா இல்லையா? அப்புறம்
மது ஒழிப்புக்கு ஆதரவு தெரிவிக்கிற எல்லாரும் ஒரு அணியில சேர்ந்தா தமிழகத்தில் மது கடைகளை அடைத்து விடலாம் திருமாவளவன் சொல்றாரு. அது உங்களோட கருத்து என்ன?
அது எங்க அண்ணன் கருத்து. அதுல எனக்கு வந்து தனி கொள்கை இருக்கு, மாறுபட்ட கருத்து இருக்கு. எங்க ஐயாவோ எங்க அண்ணனோ கூட்டணி வைக்கும்போது எங்க ஐயா தெரியும் எவ்வளவு மது கொள்கைக்கு எதிராக இருந்தார், மது ஒழிப்புக்கு ஆதரவா இருந்தார். மதுவை எவன் டாஸ்மாக்கை மூடுறாங்களோ அவங்களோட கூட்டணின்னு சொன்னது உண்டா? இனிமே சொல்லுவாங்களா? இப்ப எங்க அண்ணன் அதிமுகவை கூப்பிடுறாங்க. அதிமுக ஆட்சியில மது இருந்ததா இல்ல ஒளிஞ்சிருந்ததா? இப்ப கூப்பிட்டு என்ன ஆகும்? நீங்க யாரு மது ஒழிப்பு கொள்கையை ஏற்று மதுவை ஒழிக்கிறோம், டாஸ்மார்க் மூடுறோம்னு நீங்க பேரறிவிப்பு செய்றீங்களோ அவங்களோட தேர்தல் உடன்பாடுன்னு சொன்னா அது போராட்டம். இது போராடி அப்புறம் மறுபடியும் அவங்க திறக்க தானே செய்வாங்க.
இல்ல, அனைவரும் ஒரு அணியில இது பண்றப்ப அதை எதிர்க்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கும். மத்த மாநிலங்களுக்கு முன்னுதாரணமா இருக்கலாம் சொல்றாரு.
அதான் அது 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 ஒழிக்கிறது தேர்தல். இப்போ தேர்தல் நேரத்தில் ஒழிக்கலைன்னா என்ன பண்ணுவீங்க? ஒரே அணியில் மதுவுக்கு எதிரான ஒரு அணி கொள்கையை வச்சு தேர்தலை ஒன்றா சந்திப்போமா? வர்றீங்களா? நான் வரேன். நீங்கள் யார் யார் வர்றீங்க? எங்கள் அண்ணன் சொல்கிற ஒரே அணி, அதான் நாங்கள் சொல்கிற தனித்தனி ஒரே அணி, மது ஒழிப்புக்கு எதிரான மது ஒழிப்பு கொள்கை உண்டா அணி. எங்கள் அண்ணன் சொல்கிற கருத்து சரி, அதை யார் கூட இருந்துக்கிட்டு செய்யறது? தம்பி, டாஸ்மார்க்கில் விற்பனை குறைஞ்சிருச்சுன்னா அங்கே விற்பனையாளர்களை அந்த வேலை செய்கிற பிள்ளைகளை பணி நீக்கம், இடைக்கால பணி நீக்கம் செஞ்ச அரசு இது. தம்பி, நீங்கள் என்ன ஐஸ்கிரீம் விற்கல, குளிர்களி விற்கிறீங்களா, கீரை காய்கறி விற்கிறீங்களா? கூட ரெண்டு தெருவுக்கு போய் விற்கிறதுக்கு என்ன உனக்கு பிரச்சனைன்னு கேட்க, கடையில் உட்காந்து விற்கிறவன் வியாபாரம் குறைஞ்சிட்டா நீ எப்படி இடைக்கால நீக்கம் செய்வ? நீ எதுக்கு சஸ்பெண்ட் பண்ற நீ அவனை?
கூட்டணியில இருந்து நீங்க வந்து இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா நீங்க?
கூட்டணியிலிருந்து என்ன செய்வி, என்ன பேசிய பயன் என்ன இருக்கு? சாராய ஆலை வச்சிருக்கிறது யாரு? சாராய கடையில வியாபாரம் குறையிறதா? மாநாடு மாவட்ட ஆட்சியர் உட்கார்ந்து அந்த விற்பனையாளர்களை மேலாளர்களை கூப்பிட்டு ஆய்வு செய்யறது யாரு? எந்த ஆட்சி? எந்த ஆட்சி? அப்ப அந்த ஆட்சியோட இருந்துகிட்டு அந்த ஆட்சி ஒரு ஓட்டுனாலும் எங்க அண்ணன் திமுக வாங்கி கொடுத்த ஓட்டு இந்த மதுக்கு ஆதரவான ஓட்டு தானே. வட மாவட்டத்துல வெற்றி, இவ்வளவு வெற்றியை தொட்டதுக்கு விடுதலை சிறுத்தைகள் காரணமா இல்லையா?
சார், அவர் பொதுவா தான் சார் எல்லாரையும் அழைப்பு கொடுத்திருக்காரு.
காரணமா இல்லையா? பொதுவா அழைப்பு யார் யார் போறாங்கன்னு. அப்ப பாரதிய ஜனதா வருதா? அதுல வருதா?
அவங்களுடைய அவங்க தான்
இல்ல, எங்களுக்கு ஏற்புடையதல்ல. பொதுவா எல்லாரும் வாங்கினா யார் வர்றது?
அவங்களுடைய தனிப்பட்டது.
திமுக கூட்டணியில் இருக்க இடதுசாரிகள், மதிமுக, இஸ்லாமிய அமைப்புகள்லாம் வருதா? அதுல வருதா?
அதிமுக.
அதுதான் இவ்வளவு நேரம் பேசிக்கிறேன், நீ மறுபடியும் கேட்கிற. அதிமுக ஆட்சியில மது இருந்ததா இல்லையா? டாஸ்மார்க் இருந்ததா இல்லையா? நாளைக்கு அதிமுக ஆட்சிக்கு வந்தா டாஸ்மார்க் இருக்குமா இருக்காதா? அப்புறம் அதை கூப்பிட்டு போராடி என்ன பண்றது?
தம்பி என்னது
மீனவர் பிரச்சனை பத்தி நீங்க நிறைய பேசிட்டீங்க, நிறைய அழுத்தங்கள்லாம் கொடுத்தீங்க. ஆனா தொடர்ச்சியா இன்னைக்கு கூட ஒரு 6 மீனவர்ல சிங்கள கடற்படையோட படகு மோதி நெடுங்கல தத்தளிச்சிருக்காங்க,
எங்க தாத்தா நினைவிடத்திலிருந்து கேட்கிறேன், ஒரே ஒரு 5 ஆண்டு எனக்கு வாய்ப்பு கொடு. என் மீனவனை தொட்டான்னு வச்சுக்கேன், காலையில நான் பதவி விலகிட்டு கீழே இறங்கிறேன். ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரு வாய்ப்பு கொடு. அவனுக்கு தெரியும் தம்பி, கேரளாவிலிருந்து மீனவர்கள் எல்லை தாண்டி போய் மீன் பிடிக்கிறார்களா இல்லையா? யாராவது பதில் சொல்லுங்க. ஆமாவா இல்லையா?
பிடிக்கிறாங்க.
பிடிக்கிறாங்க. ஏன் அவனை தொடல?
குஜராத் மாநிலத்துக்கு போறாங்க.
ஏன் அவனை தொடல? ஏன் அவன் படகை பறிக்கல? ஏன் அவன் வலையை கிழிக்கல? ஏன் அவனை சிறைப்படுத்த முடியல? கேட்க ஆள் இருக்கு, எனக்கு ஆள் இல்லை, நான் ஆதியற்று நிற்கிறேன். ஒரே ஒரு தடவை என் தலைவன் வந்து ஆயுதத்தோடு அந்த களத்தில் நிற்கும் போது மீனவன் சிறைபிடிக்கப்பட்டானா? படகு பறிக்கப்பட்டுச்சா? ஏலம் விடப்பட்டுச்சா? அப்ப இந்த நாட்டு குடிமக்களையும் பாதுகாத்து நின்னவன் எங்க தலைவன்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அப்ப அந்த மாதிரி ஒருத்தன் என் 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 சொந்தங்களை தொடுறான், சிறைப்படுத்துறாங்கிற கோபம் இருக்கிற ஒருத்தன் ஏறி
அவர் பின்னாடி போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சம்பர் ஒரு தனியார் யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுத்துருக்காரு. நீங்க எப்படி சார்?
சகோதரர் பேசுறத நான் ஒத்துக்கிறேன். உணர்ச்சி வசமா பேசுறதுனால உணர்ச்சி இருக்கிற இளைஞர்கள், உணர்ச்சி இருக்கிற தமிழர்கள் எங்கூட வர்றாங்க. உங்களுக்கு புரியுது இல்லை? இனச்சாவை சகித்து கொண்டவன் வந்து அவங்களுக்கு ஓட்டு போடுறான். இப்ப காங்கிரஸுக்கு 10 இடம் ஏன் கொடுத்தது திமுக? காவிரியில தண்ணி தராதுக்கா? கச்சத்தீவை மீட்காததுக்கா? கொத்து கொத்தா என்னன்னு செத்து போது கொண்டு குவிச்சிட்டு வேடிக்கை பார்த்ததுக்கா? எதுக்கு பரிசு? அவர் சொல்றதே ஏற்கிறேன், வரல. காங்கிரஸ் பிஜேபி என் மண்ணுக்கு தேவை. இப்ப கேட்கிறாரு தம்பி, மீனவனை கைது செஞ்சுன்னு. அவரும் நானும் ஒரு ரத்தம்ங்கிறனால துடிக்கிறோம். இதுல ஏன் பாரதிய ஜனதா நிலைப்பாடு என்ன? இல்ல காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன? உன் நாட்டு குடிமக்களை தினம் கைது பண்ணி உள்ள போடுறான். ஏன் படகை வாங்கி போய் எடுத்து அரசுடைமையாக்கி ஏலம் போடுறான். அவனுக்கு போர்க்கப்பல பரிசு கொடுக்குறியே. என்னை நல்லா சிறைப்படு, நல்லா சிறைப்படுத்து, நல்லா சுட்டுக் கொள்ளுன்னு அவனுக்கு ராணுவ வீரனுக்கு தர மேம்பாட்டு பயிற்சி கொடுக்குறியே. சொந்த நாட்டு மக்களை கொல்ற ராணுவத்துக்கு அவனா பயிற்சி கொடுப்பானா? அப்புறம் இதை கேட்க வேண்டிய கட்சிகள், ஆட்சிகள் நீங்க 2 பேர் தானே. எதுக்கு எனக்கு என் மொழிக்கு நிப்பியா? என் மொழிக்கு, என் நிலத்திற்கு, என் வளத்திற்கு, என் உரிமைக்கு, என் வீட்டு இளவுக்கு அந்தழுவியா? அப்புறம் என் வாழ்க்கை பத்தி கவலைப்படாத நீ என் வாக்கை கேட்டதுக்கு வெக்கம் இல்லாம வர்ற இந்த கட்சிகள் எதுக்குன்னு சொல்லு. ஒரு காரணம் அண்ணா, இதுக்காக காங்கிரஸ் தமிழ்நாட்டுக்கு வேணும், இந்த ஒரு காரணத்துக்காக பிஜேபி வேணும். ஒரே ஒரு காரணம் சொல்லு, நான் பிஜேபியில சேர்ந்துறேன், காங்கிரஸ்ல சேர்ந்துறேன், ஒரு காரணம் சொல்ல சொல்லு. சுதந்திரம் வாங்கி கொடுத்தோமே, யாருக்கு சுதந்திரம்? உங்க வீட்டுக்கு, அந்த நாட்டுக்கு? யாருக்கு சுதந்திரம்? இன்னைக்கு சுதந்திரம் அதானி அம்பானிக்கு பயன்படுதா? அடித்தட்டில் இருக்க ஏழை எளிய மக்கள் எங்களுக்கு பயன்படுதா? யாருக்கு பயன்படுது? இப்ப இந்த அரசை மக்கள்கிட்ட ஒழுங்குபடுத்தி வணங்கிட்டு போங்கன்னு சொல்றது தானே காவலர்கள். நடிச்ச அங்க சாலையில் நின்று அப்படியே படம் எடுக்கிறதுக்கு இதுக்கு எதுக்கு கண்காணிக்கிறாங்களே, இதுதான் காவல் கண்காணிப்பு.
ஆனா இப்ப வந்து செல்வ சொன்னாரு, சரியான காவல்துறை பங்களிப்பு கொடுக்கல அப்படின்னு. நீங்களும் அதை
அந்த கருத்தை நான் காவல்துறையை மதிக்கிறேன். ஆனா மேலதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னு தெரியல. ஒழுங்கான அந்த முறைப்படுத்தல் கிடையாது. அது எங்க அண்ணன் செல்வ பிறந்த கருத்தை நான் மதிக்கிறேன், ஏற்கிறேன். நீ கேட்டே இருந்தீங்கன்னா மத்தவங்க கும்பிடணும்ல, சொல்லு சட்டு. எந்த இடத்துல எங்க படுகொலை? ஏய், கண்டிக்கலன்னு நீ சொன்னா இப்படி கண்டிச்சு அறிக்கை கொடுத்து அதை என்னைய கண்டிச்சு அறிக்கை வர்றதெல்லாம் நீ பாக்குற இல்லையா?
பார்க்கலையா? பார்க்கலையா?
அப்படியே சுத்தி சுத்தி போங்க, சுத்தி போங்க.